அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற திரைப்படம் வந்து கோட். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட் ஆடியன்ஸ்கிட்ட, நாங்கள் இயக்குன கள்ளம்னு ஒரு குறும்படம் வந்து எங்கள் யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். தயவுசெய்து அதை கொஞ்சம் பாருங்கள். அதோட ட்ரெய்லர் இதிலோட சேர்த்து விட்றேன். கண்டிப்பாக கள்ளம் குறும்படத்தை பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ கோட் படத்தை பார்ப்போம். கோட் படம் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படம். venkatprabu Vijay காம்பினேஷனில் வந்து ரசிகர்கள் வெறித்தனமாக எதிர்பார்த்து இருந்தாங்க. அதை கோட்டு வந்து பூர்த்தி பண்ணியிருக்கிறதான்னு சொல்லணும்னா அது 70% தான், அதை விட கம்மி தான். ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து venkatprabu mass இயக்குனர். ஆனால் படத்தில் வந்து பல இடங்களில் மிஸ் ஆகுது. ஆனால் ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எவ்வளோ மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க. சில இதெல்லாம் மனசில் ஒட்டவே இல்லை. ஃபஸ்ட்டு அந்த ட்ரெயின் இதெல்லாம் நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. அதில் விஜயகாந்த் சார்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அது அந்த பழைய காலத்து படத்தில் இந்த முகமுடி கலட்டுற மாதிரி அதெல்லாம் வந்து எல்லாம் பார்த்து பழகின சீன் தான் அதிகமாக இருக்குது. அப்பா மகன், அப்பா பையன் அந்த உடைய அதெல்லாம் குடியிருந்த கோயில், அந்த மாதிரி படங்கள்லாம் வில்லன் கஸ்டடியில் இருந்து அதுக்கப்புறம் போய் திருந்துற மாதிரி வரும். ஆனால் இதில் வந்து கடைசி வரைக்கும் வில்லனாகவே விஜயை காட்டியிருக்காங்க. அதில் கொஞ்சம் இருக்குது. பல ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட்டு வந்து படத்தில் venkatprabu வச்சுருக்கிறாரு. அவருடைய முயற்சிக்கு பாராட்டுக்கு நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். venkatprabu அந்த அளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். காமெடி சொல்கிற மாதிரி காமெடிலாம் காமெடி மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. காமெடி யோகி பாபு வரும்போது கொஞ்சம் காமெடி நல்லாயிருக்கு. பிரேம்ஜி அப்பப்போ வந்துட்டு போகிறாரு. அதே மாதிரி பிரபுதேவா, பிரசாந்த் சாரு, பிரசாந்த் சார் ஒரு நல்லா ஒரு ஸ்கோப் இதில் இருக்குது. பிரபுதேவா வந்து திடீர் திடீர்னு வர்றாரு, திடீர்னு அவர்களை அகேன்ஸ்டாக காட்டுறாங்க. அதெல்லாம் ஏற்றுக்க கொஞ்சம் முடியல. அதே மாதிரி சாங்ஸ்லாம் வந்து படத்தில் வந்து சரியாக ஒட்டலை. சாங்ஸ் வந்து நல்லா கேட்க நல்லா இருக்குது. ஆனால் என்னன்னு தெரியல, அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எதிர்பார்க்கும்போது அந்த சாங் வந்து நிற்கிது. அதனால் உண்டு இருக்கலாம். யுவன் சங்கர் ராஜா மியூசிக் வந்து நம்ம வந்து எப்பயுமே இளையராஜாவோட தீவிர ரசிகர் நாங்களாம். யுவன் சங்கர் ராஜா மியூசிக் நல்லா இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்தளவுக்கு யுவன் சாருடைய மியூசிக் வந்து பிஜிஎம் வந்து கொஞ்சம் மிஸ்ஸிங் தான் அதில். அப்பா விஜய் வந்து மகன் விஜயை பார்க்குறாரு. பார்க்கும்போது அப்படியே ஒரு ரியாக்ஷன் காட்டுவாங்க. கிட்டத்தட்ட விஜய் சார் வந்து ஒரு கமல் சார் மைண்டில் வச்சு பண்ணியிருக்கிறாரு. திடீர்னு கார்த்திக் சார் மைண்டில் வச்சு அவருடைய இதுவும் வருது, சாயலும் வருது. அந்த இடத்துல ஒரு சின்ன பிஜிஎம் அவங்க வந்து ஏற்கனவே பழைய பாட்டெலாம் இளையராஜா இசைஞானி ஐயா பாட்டெலாம் உள்ளே போட்டிருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த நாயகன் படத்தில் வர அந்த மியூசிக் பிஜிஎம் அதை உள்ளே சேர்த்து அந்த இடத்துல சேர்த்துருந்தாங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் தான், மாற்றமே இல்லை, சேர்த்துருக்கலாம். அதை நான் எதிர்பார்த்தேன். அந்த இதில் கண்டிப்பாக அந்த அப்பா அம்மாவும் சந்திக்கும் போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சந்திக்கும் போது அந்த நாயகன் பிஜிஎம் வந்துருந்துச்சுன்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருந்திருக்கும். மொத்தத்தில் ஸ்னேகா மேடம் இதில் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ஆர்டிஸ்ட்லாம் ரொம்ப இருக்காங்க. நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்க கேரக்டரை அவங்கவுங்க நல்லா பண்ணியிருக்காங்க. விஜயெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் நல்லா இன்வால்வ் ஆகி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் ஏதோ சம்திங் மிஸ் ஆகுது படத்தில். அது கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரியே போகுது. ஆனால் கண்டிப்பாக ஃபேமிலியோடு பார்க்கலாம், படம் பார்க்கலாம், ஒரு ட்ரிப் பார்க்கலாம். கண்டிப்பாக போய் பாருங்கள், ஆதரவு கொடுங்க. மோகன் சாருடைய கெட்டப் வந்து நம்ம சொல்லியே ஆகணும். மோகன் சாருடைய ஒரு வில்லத்தனை வந்து இதில் அந்தளவுக்கு பிரதிபலிக்கலை, அவங்க ஸ்க்ரீனில் கொண்டு வரல. அணைகளில் வந்து கார்த்திக் சார் பண்ணாருன்னா வில்லன் மாதிரியே மிரட்டியிருப்பார் அவர். ஆனால் அது ஏன் அந்த வாய்ப்பை வந்து மோகனுக்கு வந்து வெங்கட் பிரபு சார் கொடுக்கல அப்படின்னு தெரியல. அவர் ஏதோ வந்துட்டு போகிறாரு, வில்லன் மாதிரி வந்துட்டு போகிறாரு. அது இந்த ஃப்ரேம் வைக்கிறது அவரை காட்டும்போது வித்தியாசம் ஏதாவது ஒரு பிஜிஎம் இல்லாட்டா ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டியிருந்தாங்கன்னா மோகன் சாருடைய வில்லத்தனம் இன்னும் அவருக்கு ஒரு ஸ்கோப் கொடுத்து வாய்ப்பு கொடுத்துருக்கணும். அது ஏன் கொடுக்கலன்னு தெரியல. மோகன் சார்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்த்து தான் ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்து தேட்டருக்குள்ளே வந்தோம்னா அது எதிர்பார்ப்பு வந்து பூர்த்தி பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தா கம்மி தான். கண்டிப்பாக எல்லோரும் தேட்டரில் போய் படத்தை பாருங்கள். வணக்கம்.